ஒரு கிராமத்துல ஒரு வாலிபன் இருந்தானா, நல்லா படிக்கிற ஒரு நல்ல ஒரு வாலிபன். அதனால அவன் படிச்சு ஸ்கூல்லாம் முடிச்சான், அப்புறம் காலேஜ் போனான், அப்புறம் போஸ்ட் கிராஜுவேட்லாம் முடிச்சான். இப்போ அவன் வந்து ஒரு வேலை தேடணும். அப்போ வேலை தேடுறதுக்காக என்ன பண்ணான்னா, இப்போ நம்ம சிட்டிக்கு போகணும், எனக்கு நிறைய அனுபவம் கிடையாது, நம்ம யாராவது உதவி செஞ்சால் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு அவங்க ஊர் எம்எல்ஏ கிட்ட போனான். எம்எல்ஏ கிட்ட போய் சொன்னா, ஐயா இந்த மாதிரி நான் நல்லா படிச்சிருக்கிறேன், போஸ்ட் கிராஜுவேட் நான் டிகிரி வாங்கியிருக்கேன், எனக்கு வேலை வாங்கித்தாங்க, நீங்கள் ஏதாவது ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொன்னோன்னா அவர் என்ன சொன்னாரா, சரிப்பா நான் இப்போ போய் மந்திரியை பார்க்கலாம், நம்ம போய் மினிஸ்டரை பார்த்து, நான் எம்எல்ஏ இருக்கிறதுனால மினிஸ்ட்ரியை பார்த்து நான் உனக்கு ரெக்கமெண்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னார். அப்போ சரின்னு சொல்லிட்டு மந்திரியை பார்க்க இந்த எம்எல்ஏவும் அந்த வாலிப பையனும் போகிறாங்க. ரெண்டு பேரும் <laughs> போகும்போது இந்த ஒரு எம்எல்ஏ பார்த்தாரு, அவன் பக்கத்தில் ரொம்ப நாத்தடிச்சுது. என்ன இவர் பார்த்தாரு, என்னடா அது இப்படி நாத்தடிக்குதுன்னு பார்த்தா அவன் நல்லா ட்ரெஸ் பண்ணிட்டு ஷூ சாக்ஸ்லாம் போட்டிருக்கான். பார்த்தாரு சாக்ஸ்ல இருந்து பயங்கர நாத்தம் அடிக்குது. உடனே இவர் பார்த்தாரு, என்ன தம்பி சாக்ஸ்ல பயங்கர நாத்தம் அடிக்குது, இந்த நாத்தத்தோட நம்ம எம்ம மினிஸ்டர் வீட்டுக்கு போனா நல்லா இருக்காதேப்பா, அதனால நீ என்ன பண்ணு, நீ போவேணாம், நீ போயிட்டு புது சாக்ஸ் வாங்கிக்கோ, நீ நல்லா புது சாக்ஸ் வாங்கி ஃப்ரெஷ்ஷா நீ வா, நம்ம வந்து போய் மினிஸ்டர் பார்ப்போம், இல்லைன்னா இந்த அழுக்கு சாக்ஸோட நாத்தடி பிடிக்கிற சாக்ஸோட போனா நல்லா இருக்காதுப்பான்னு சொன்னேன். சரிங்கய்யா நீங்க சொல்ற மாதிரி நான் செஞ்சிடறேங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடான். அது அடுத்த நாள் வந்தான், ஐயா போலாம்யா அப்படின்னு. அதே மாதிரி அவங்க போறாங்க. அதே மாதிரி போகும்போது மறுபடியும் நாத்தடிக்குது சாக்ஸ். உடனே ஒரு பார்த்தா ஒரு கோவம் வந்துச்சு, டேய் நான் உன்கிட்ட என்னப்பா சொன்னேன், நீ நாத்தடிக்கிற சாக்ஸை போட்டு வந்ததுனால போய் பார்க்கறது நல்லா இருக்காது, மினிஸ்டர் போய் எப்படி நம்ம பார்க்கறது நல்லா இருக்காதுன்னு சொன்னதானே நான் உன்னை என்ன சொன்னேன், புது சாக்ஸ் வாங்கி போடுன்னு சொன்னனா இல்லையா? அவன் சொன்னான், ஆமாய்யா நான் சொன்னபடி நீ செஞ்சா இல்லையா, ஏன் நீ செய்யல அப்படின்னு உடனே அவன் சொன்னான், ஐயா நீங்க சொன்னபடி நான் செஞ்சிட்டேன் ஐயா அப்படின்னு. சொன்னபடி செஞ்சிட்டியா, எங்க காட்டு அப்படின்னு பார்த்தா புது சாக்ஸ் போட்டிருக்கான். புது சாக்ஸ் போட்டிருக்கான், அப்ப எப்படி நாத்தம் வருது, வேற எங்க இருந்துடா நாத்தம் வருது அப்படின்னு கேட்டாரு. அந்த பையன் சொன்னான், ஐயா எனக்கு தெரியும், நான் புது சாக்ஸ் வாங்கி போட்டிருக்கேன்னு நீங்க நம்ப மாட்டீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும், அதனால தான் பழைய சாக்ஸை என் கையோடவே கொண்டு வந்திருக்கேன்னு எடுத்து காட்டினான். நிறைய பேர் இன்னைக்கு வந்து ஆண்டவர்களை வந்துட்டோம், நம்ம ரட்சிக்கப்பட்டோம், அபிஷேகம் பெற்றுக்கொண்டோம், எல்லாம் ஓகே தான். ஆனா சில காரியங்கள் நம்மளால விட முடியல பாருங்க. சில அந்த புறங்கூறுறது, காசிப் பண்றது, மத்தவங்க பத்தி தப்பா பேசுறது, இந்த காரியங்களை நிறைய பேருக்கு விட முடியல. அந்த பழைய சாக்ஸை அவன் எப்படி பாக்கெட்டுக்குள்ள வச்சிருந்தானோ அதே போலதான். ஆனா ஆண்டவர் என்ன சொல்றாரு, எல்லாமே விட்டுடு. ஆஹ் ரெண்டு கொரிந்தியர் அஞ்சு பதினேழு நான் வாசிக்கிறேன் பாருங்க. இப்படி இருக்க ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால், இப்படி இருக்க ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாயிருக்கிறான், புது சிருஷ்டியாயிருக்கிறான், பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின. அப்படின்னா டோட்டலி நியூ, எல்லாமே புதுசாயிடணும். நம்முடைய வார்த்தை புதுசா, நம்முடைய வார்த்தை மாறிடணும், நம்முடைய குணங்கள் மாறிடணும், நம்முடைய கேரக்டரே மாறிடணும். பாருங்க, நிறைய பேர் வந்து ஆண்டவர்களை வந்துட்டாங்க, ரட்சிக்கப்பட்டேன், அபிஷேகம் பட்டேன், அந்நிய பாஷையை பேசுறேன், நான் சர்ச்சுக்கு போறேன், ஊழியம் செய்யறேன், எல்லாம் ஓகே தான். ஆனால் நீங்க பழைய வாழ்க்கையை, நீங்களுடைய பழைய, நீங்க இது ஒரு ரட்சிக்கப்படுறதுக்கு முன்பதாக நீங்க எப்படி நீங்க மத்தவங்களை பத்தி தப்பா பேசிட்டு இருந்தீங்க, எப்படி நீங்க சண்டை போட்டுட்டு இருந்தீங்க, எப்படி நீங்க ஒருத்தர்கிட்ட கோச்சிட்டு பேசாம இருந்தீங்க, மன்னிக்காம எப்படி இருந்தீங்க, அது மாதிரி இருக்குதா?
மாறலையே. அப்படின்னா நீங்களும் அந்த வாலிபனை போல தான் அந்த பழைய பாவத்தை, பழைய சாக்ஸை உங்களோட வச்சுக்கிட்டே நீங்க அலையிறீங்க. அதனால உங்களுக்கும் நாத்தம் அடிக்குது, உங்க உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கும் நாத்தம் அடிக்குங்க. அதான் ரொம்ப முக்கியம். அது உங்களுக்கு மாத்திரம் நாத்தம் இல்லை, உங்களுக்கு நல்லா இருக்கலாம், உங்க சாக்ஸ் வாசனை வந்து உங்களுக்கு நல்லா இருக்கலாம். ஆனா சுற்றி இருக்க பக்கத்துல உங்களால உட்கார முடியலையே, பக்கத்துல உங்க பக்கத்துல வர முடியலையே, அந்த நாத்தம் அடிக்குதே. வேணாங்க, அந்த சாக்ஸை தூக்கி போடுங்க, அந்த பழைய பாவங்களை தூக்கி போடுங்க, அந்த மன்னிக்காத குணத்தை தூக்கி போடுங்க, அந்த எரிச்சலை தூக்கி போடுங்க, கோபத்தை தூக்கி போடுங்க, பிரி பிடிவாதத்தை தூக்கி போடுங்க, அந்த சண்டையை தூக்கி போடுங்க. கிறிஸ்துவுக்குள் புது சிருஷ்டியா இருக்கிறான். உங்களை புது சிருஷ்டியாக மாற்றுகிறதற்கு தேவன் உங்களோடு கூட பேசி கொண்டிருக்கிறார். உங்க பழைய உங்களை பழைய குணங்கள் மாறிவிட்டதா? இல்லை என்று சொன்னால் இன்றைக்கே ஜெபியுங்கள், ஆண்டவரிடத்துல உங்களை ஒப்புக்கொடுங்கள், கர்த்தர் உங்களை மாற்றுவார். Thank you for வாட்சிங். God bless you.